சபையர் அனைவருக்கும் இனிய காலை பசுமை வணக்கம். எனது பேர் பழனிசாமிங்க. திருப்பூர் 15 வேலம்பாளையத்தை சேர்ந்தவன். தொழில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷமாக சோலார் பண்ணிட்டுருக்கேங்க. ஒரு 40 பேர் டீம் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. வனமண்டியில் வந்து மழைநீர் சேகரிப்பு திட்ட இயக்குநராக கடந்த ஒரு 7 வருடமாக எனக்கு கடமையை செஞ்சுட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திய நல்லூர் பாளையம் மோகன்ராஜ் அவருக்கு என் நேரத்தில் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பில் என்னை சேர்த்து விடுறதுக்காக. நம்ம வர எல்லாருமே மரம் நடந்தும் மரத்தை வளர்த்தணும், அதோடு நிறுத்திக்கிறேங்க. அதுக்கான மெயின் பயன் பார்த்தீங்கன்னா இந்த மழைநீர் சேகரிக்கிறது. காற்று வந்து நம்ம வேணுனாலும் வேண்டாட்டி இன்றைக்கி என்ன இருக்கோ சுற்றுப்புறத்தில் அந்த காற்று சுவாசித்து தீரணும். ஆனால் தண்ணி வந்து நம்மளால் செலக்ட் பண்ண முடியும். இயற்கையாக கொடுக்குற மழைநீர் நம்ம வேஸ்ட் பண்ணிவிட்டு சாக்கடையில் விட்டுட்டு திரும்ப ஆர்ஓ பண்ணி ஆர்ஓ தண்ணி தான் வாங்கி யூஸ் பண்ணுறோம். 100 அடியில் இந்த தண்ணி 2000 அடித்துக்கு போயிடுச்சு அப்படின்னா இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் காரணம் தான் சொல்ல முடியும். அந்த 2000 அடி போனதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனமோ அல்லது நம்ம தண்ணி பாட்டில் போட்டு விற்கிறவங்கன்னு சொல்ல முடியாது. நம்மளுக்குமே அந்த பொறுப்பு இருக்குங்க. நம்மளும் அதில் பங்கு இருக்குது. இந்த தண்ணி 100 அடிலேருந்து 2000 அடி போனதுக்கு. தண்ணி பொறுத்தளவுக்கு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் வெறும் குடிக்கிறது சமைக்கிறது மட்டும் தான் நினச்சிட்டு இருக்கிறோங்க. அப்படி கிடையாதுங்க. நம்ம காலைல எந்திரிச்சு யூஸ் பண்ணுற காஃபிலேருந்து நைட்டு தூங்குறப்ப குடிக்கிற பால்லேருந்து மறை நீர்னு இருக்குது. நீங்கள் கூகுளில் நிறைய விஷயங்கள் சர்ச் பண்ணுவோம், இன்ஸ்டாலாம். நான் ஒவ்வொரு மீட்டிங்கும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு இது போரிங்காக இருக்கலாம், ஏன்னா வேறு வழியே இல்லை. நம்ம எப்படி மரம் நடந்து மரம் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம டெய்லி எப்படி ரிமைண்ட் கொடுத்துட்ருக்கோம், அதே மாதிரி தான் இந்த மழைநீர் சேகரிப்பும். கண்டிப்பாக நீங்கள் கூகுளில் போய் மழைநீர் சேகரிப்பு, மறைநீர் அப்படி விர்ச்சுவல் வாட்டர் இங்கிலீஷில், தமிழில் வந்து மறைநீர் கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு 2-3 மணி எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிக்கிறேங்க. காலைல எழுந்துச்சு குடிக்கிற ஒவ்வொரு காஃபிலையும் பார்த்தீங்கன்னா 140 லிட்டர் தண்ணி ஒழிஞ்சிட்டு இருக்குங்க. அந்த தேயிலை உற்பத்தி பண்ணுறது, பால் உற்பத்தி பண்ணுறது, சர்க்கரை உற்பத்தி பண்ணுறது, ஒவ்வொரு விஷயம் பேக்ரவுண்டில் எடுத்தோம்னா 146 லிட்டர் தண்ணி ஒழிஞ்சிட்டு இருக்குங்க. நான் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு லெதர் ஷூ, லெதர் பர்ஸுக்கு பின்னாடி 1 கிலோ தோல் பதினெட்டுக்கு 17,500 லிட்டர் தண்ணி செலவாயிட்டு இருக்கு. ஒரு கார் தயாரிக்கிறதுக்கு 6 லட்சம் லிட்டர், ஒரு மொபைல் ஃபோனுக்கு 13,000 லிட்டருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கு ஒரு டிஷர்ட்டுக்கு 2000 லிட்டர். ஸோ அப்படின்னு அதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாமா? நான் நடந்தே போகிறதா, மாட்டு வண்டியில் போகிறதா அப்படி சொல்லலைங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அறிவியல் விஞ்ஞானம் வந்து நம்ம 2000 அடி கீழே தண்ணியை ஒரு செகண்டில் மேலே கொண்டு வரக்கு எவ்வளோ டெக்னாலஜி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். ஆனால் தண்ணி உற்பத்தி பண்ணுறதுக்கு எதுவும் நம்ம டெக்னாலஜி இல்லை, வேண்டாம், சிரமப்பட வேண்டாம், இயற்கையாகவே கொடுக்குது. அந்த மழை நீரை உள்ளே கொண்டு போகிறதுக்கு அவர் சொன்ன மாதிரி 9 அடி குழியோ அல்லது நம்ம டைரெக்டாக மொட்டை மாடியில் வர தண்ணி தொட்டியில் யூஸ் பண்ணி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது இன்றைக்கி. அது ஒரு 2 லைனில் முடிச்சிருங்க. நம்மளுக்கு பல்லடம் இல்லைங்க, கொங்கு பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா வருடம் பூரா 1000 சதுரடி இருந்துச்சுன்னா 70,000 லிட்டர் தண்ணி கிடச்சிட்டு இருக்கு. ஆவரேஜாக ஒரு 10 இயர் ரெயின்ஃபால் நம்ம எடுத்து பார்த்ததில் 70,000 லிட்டர் தண்ணி உங்கள் வீடு வந்து மொட்டை மாடியோ ஒரு ஃபேக்ட்ரியோ எனி பிளேஸ் ஓப்பன் பிளேஸில் 1000 சதுரடி இருந்து 70,000 லிட்டர் தண்ணி கிடைக்குதுங்க. நம்ம தனி மனித தேவை வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 1500 லிட்டர் குடிக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கும், எல்லா யூசேஜுக்கு இல்லைங்க, ஒன்லி ஃபார் குடிக்க அண்ட் சமைக்க. ஏன்னா அதான் நல்ல தண்ணியாக இருக்கும் உடலுக்குள்ளே போகிறது டேரெக்டாக.
இப்போ நீங்கள் கிடைக்கிறது 70,000 லிட்டர். உங்கள் ஃபேமிலி 4 பேர் இருக்கீங்கன்னா ஒரு 6,000 லிட்டர் இருந்தால் போதும், குடிக்க சமைக்க சுத்தமான மழைநீர் குடிநீர் நம்மளுக்கு கிடைச்சிருது. இதை வந்து ஒரு 3,000 லிட்டரோ 5,000 லிட்டரோ நீங்கள் ஸ்டோரேஜ் டேங்க் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு தடவை வர மழையை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா வருடம் முழுக்க சுத்தமான தூய்மையான குடிநீர் நம்மளுக்கு கிடைச்சிருது. Simple concept. இதுக்கு மேலே வர்ற ஓவர் ஃப்ளோ எகையில் அண்ணன் சொன்னார்ல ஸ்டேட் பேங்க், அது மாதிரி ஒரு சோக் பீட் போட்டு நம்ம அது 9 அடிங்கிறாங்க, அந்த அளவுக்கு தண்ணி உள்ளே ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா இந்த 2000 அடி போன தண்ணியோட மட்டம் மேலே வரும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை சுற்றி ஒரு 10 குளங்கள் இருக்கும், இயற்கையாகவே வழிந்து வந்து அதில் ஸ்டோர் ஆயிரும், தண்ணீர் மட்டம் மேலே வந்துட்டு இருக்கும். இன்றைக்கி அதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லா பக்கம் இன்றைக்கி குளங்கள் இருந்தாலுமே அதனுடைய வழித்தடங்கள் அழிஞ்சிருச்சு, பாதி குளங்கள் அழிஞ்சிருச்சு. ஸோ ஒவ்வொரு வீட்டிலும் நம்ம சிறு குளங்கள் அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா இது மட்டும்தான் நம்ம நீரை மேம்படுத்தும். இல்லை எனக்கு இதுக்கான வசதி வாய்ப்பு இல்லை, தொட்டி கட்டுற கடை இல்லைன்னா டைரெக்டாக ரீசார்ஜ் பண்ணிடுங்க உள்ள கிரவுண்டில். அது ப்ராப்பராக ஸ்டடி எடுத்து பண்ணுங்கள். உங்களோட தண்ணி உள்ளே எங்கே உள்வாங்கோ, எந்த இடத்துல எடுக்கணும், எந்த இடத்துல போட்டால் ஓவர்ஃப்ளோ ஆகாது, கொஞ்சம் டெக்னிக்கலாக நம்ம பண்ணுறது நல்லது. இதுக்கான செலவு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ஒரு தீபாவளி நம்ம இன்றைக்கி வந்துன்னா 1 லட்சம் ரூபா செலவாகுதுங்க. ஒரு 13,000 12,000 செலவாகும். நம்ம தலைமுறைக்கும் தண்ணி உள்ளே போயிட்டே இருக்கு, சுத்தமான தண்ணி. உள்ள இருக்க கடுநீர் வந்து நல்ல நீராக மாறிடும். இது மீட்டர் செய்யணும். இல்லை இது வந்து நம்ம இது மழைக்காலங்க ஆக்சுவலாக. நீங்கள் தயவு செய்து வீட்டில் போய் நீங்கள் உடனே செய்ய வேண்டியது. ஏன்னா நிறைய அமைப்புகள், நிறைய தனி மனிதர்கள் இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் சேர்ந்து நிறைய மரத்தை நட்டிட்டாங்க. அதனால் கிடைக்கிற பயன் வந்து நம்ம மழைநீர் நம்ம கொண்டு போய் கொண்டு போய் திரும்ப ஆற்றுல கலந்துட்டே இருந்தோம்னா 2000 அடிக்கு அப்புறம் தண்ணி கிடைக்காம போயிடுங்க. நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற போர் வாட்டர் நம்ம உள்ளேருந்து எடுத்துகிட்டு இருக்கிறத வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்ம திருடி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். யாரும் தப்பாக நினைக்க வேண்டாங்க. நீங்களோ நானாக இன்றைக்கி யூஸ் பண்ணுற வாட்டர் மினரல் வாட்டர் நான் ஸ்டோர் பண்ணுன்னு சொல்ல முடியுங்களா? 100% கிடையாதுங்க. 3-4 தலைமுறைக்கு முன்னாடி குளங்கள் வழியாவோ குட்டைகள் வழியாவோ உள்ளே போன நீரை இன்றைக்கி நம்ம சுரண்டி சுரண்டி எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம மழை தண்ணி உள்ளே விடுறோமான்னு பார்த்தா கொஸ்டின் மார்க். 100க்கு 10 பேர் தான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி vanam India சார்பாக 500க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் செஞ்சு 3-4 கோடி லிட்டர் வாட்டர் நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்கோங்க. ஒவ்வொரு வாரம் நீங்கள் vanam India வந்துட்டு போகிறீங்க, மனசில் பதிவு நான் மறந்துடும். அண்ணன் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சேஞ்சஸ் தான். நான் வரும்போது ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கான்னு பார்த்தா இப்போ ஒரு ஆனந்தாஸில் ஒர்க் பண்ண சொல்லிட்டாரு. என்னால் பெரிய லெவலில் பண்ண முடியலனால என்னுடைய ஃபேமிலியில் இருக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இந்த மாதிரி பண்ணாவே நம்மளுடைய ஃபில் ஆகிடுங்க, எல்லாமே கண்டிப்பாக ஃபில் ஆகிடும். எனது பையனுடைய ஃபஸ்ட்டு பிறந்தோடனே 100 மரம் காட்டூரில் எனக்கு ஒரு வர வச்சேன் நான். இப்போ 108, எட்டாவது வாரத்தில் 108 மரம் ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் இப்போவே அவனுடைய பொல்யூட்டுக்கு வந்து நான் வச்சுட்ருக்கேன். 10வது வயசுனா 10 மரம் பண்ணிட்டோம்னா அவன் பொல்யூட் பண்ணுறது எல்லாமே நியூட்ரல் பண்ண முடியும், கண்டிப்பாக நியூட்ரல் பண்ண முடியும். இங்கே வந்துட்டு நீங்கள் வெளியே போகிற ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி ஒரு சின்ன முடிவெடுங்க. 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் நம்ம தண்ணி தயாரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகுது. அதோட உப்பு தன்மையை பொறுத்து மினிமம் 2 லிட்டர் தண்ணி வேஸ்ட் பண்ணாதான் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் தயாரிக்கிறாங்க. ப்ளஸ் அந்த water bottle, plastic bottle 1 litre bottle அந்த செய்யறதுக்கு 3 லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகுதுங்க. திரும்ப அந்த தண்ணி டிரான்ஸ்போர்ட்டு, அதனுடைய கார்பன் எமிஷன், திரும்ப அது ரீசைக்கிள் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நாங்கள் வார வாரம் சத்தியமங்கலத்தில் இந்த மரம் நடுறதுக்காக நாங்கள் சத்தியமங்கலத்தில் ஃபாரஸ்ட் போகும்போது கீழேருந்து மேலே அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு போவாங்க. அடுத்த 3ஆவது நாள் ஃபில் பண்ணிட்டே போயிடுவாங்க.
கீழேருந்து போட்டே போயிட்டுருக்காங்க. Water bottle, chips bottle, drinks bottle எங்களால் எடுத்து க்ளீனே பண்ண முடியலைங்க. அபரிதமாக வந்துட்டு இருக்கு. அதனால் இங்கே வந்துட்டு இருக்க உங்களால் இன்னிலேருந்து நீங்கள் ஒரு மாற்றம் நடக்கணும். ரெண்டு விஷயத்தை செய்யுங்க. வருஷம் 1 கோடி மரத்தை காப்பாற்றுறதுக்கு இன்னிலேருந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு நாளைக்கு 30,000 மரம் நம்ம டிஷ்யூ பேப்பருக்காக நம்ம ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டு கை கழுவுறதுக்கு முன்னாடி கை கழுவிட்டு ஒரு 10 பேப்பர் உருவி போடுவோம், சாப்பிட்ட பின்னாடி ஒரு 10 பேப்பர் உருவி போடுவோம். நம்ம என்ன செய்கிறோமோ அதே நம்ம குழந்தைகள் செய்யுதுங்க. இதை அவாய்ட் பண்ணுங்க. வருஷம் 1 கோடி மரம் நம்மளால் காப்பாற்றப்படும். தயவுசெய்து இன்றைக்கி ஒரு முடிவு எடுங்க. எல்லாம் கர்ச்சீப் யூஸ் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 30,000 மரம். ரெண்டாவது வாட்டர் பாட்டில் தயவு செய்து பிளாஸ்டிக் பாட்டில் யாரும் யூஸ் பண்ணாதீங்க. உங்களோட ஓன் வாட்டர் நீங்கள் கேரி பண்ணுங்க. ஆற்றுலேருந்து வர்றது இன்றைக்கி எவ்வளோ ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் இருக்குது. அதனுடைய நியூட்ரிஷன் வேஸ்ட் ஆகும் ஃபில்டர் பண்ணுறதுக்கு இன்றைக்கி எத்தனையோ டெக்னாலஜி. அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி நம்ம ஒவ்வொரு 100 கிலோ ஒரு 5 பேர் 500 கிலோ இழுத்துட்டு போகிற கார் ஒரு 4 டோர் 4 டேங்க் ஒரு 10 லிட்டர் வாட்டர் எடுத்துகிட்டு போகிறதுல ஒன்றும் ஆயிராதுங்க. தயவுசெய்து அதுக்கு ஒரு டைம் கொடுங்க. வீட்டிலேருந்து கிளம்பும்போது உங்களுக்கு தேவையான வாட்டர் நீங்கள் கேரி பண்ணுங்கள். ரெண்டாவது, vanam இந்தியாவில் மழைக்காலமானதுனால நிறைய மரங்கள் தருவிச்சு நம்ம நிறைய இடங்கள்லேருந்து நம்ம நாட்டு மரங்கள் நிறைய வகையான மரங்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான மரங்கள் லட்சக்கணக்கான மரங்கள் கொண்டு வந்து வச்சுருக்கோம். அனைவரும் இங்கிருந்து எடுத்துகிட்டு போய் முறையாக நட்டி அதை வளர்த்தி அதனால் கிடைக்கக்கூடிய காற்றையும் மழைநீரும் ஒவ்வொருத்தரும் உபயோகப்படுத்தணும்னு vanam இந்தியா சார்பாக கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு மிக்கமாக நன்றிங்க. என்னுடைய நம்பர் இங்கே கிடைக்கும். மழைநீர் சேகரிப்பத்தி எதாக இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொள்ளலாங்க. வாய்ப்புக்கு நன்றி.